பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. பிள்ளையார்.
சைவமும் தமிழும் தரணியில் ஓங்குக. பட்டிப்பளை புளியடி அருள்மிகு ஸ்ரீ vairavar ஆலய வருடாந்த உற்சவ திருச்சடங்கு 2017.
சங்கநாதம் முழங்குதாம், டமருகமும் அதிருதாம். சங்கநாதம் முழங்குதாம்.
கும்பம் வைத்தல் 6/8/2017 ஞாயிற்றுக்கிழமை. சர்க்கரை அமுது 12/8/2017 சனிக்கிழமை. சென்னல் நிறைகளனி சூழ சிறுகுளமும் எழில் கொடுக்க கட்டி அரவணைத்து மக்கள் மனை காக்க வேண்டி பட்டி பழையூரில் குடிகொண்ட குலதெய்வம் தேடி வரும் அடியார்க்கு கோடியருள் கொடுத்து நாடி வரும் அடியார்க்கு பிணிதீர்க்கும் நாதனே பாடி பணிகின்றோம் உன் திருவடியை தொட்டினிதம் பாரிற்கு ஒளி கொடுப்பாய் ஆதிவைரவப் பெருமானே.
சங்கநாதம் முழங்குதாம், டமருகமும் அதிருதாம். பைரவனின் ஊழி தாண்டவம், சம்ஹார பைரவனின் ஊழி தாண்டவம்.
சைவ மெய்யடியார்களே, கிழக்கிலங்கை திருநாட்டின் மீன்பாடும் தேனாடாம் மட்டக்களப்பு மாநகரின் தென்பால் தான் தோன்று ஈசர் உரை நகர் அருகே சென்னல் கதிர்பொழிய தெளிந்தோடும் பெருநதிகள் குளிர்ந்து பாய பட்டி பெருக்கி பால் தயிர் நெய் சொரியும் பசுவினம் பாய்ந்து துள்ள செந்தமிழும் சைவமும் நிறைந்து பொங்கும் செந்தமிழர் செறிந்து வாழ வேண்டுவோர்க்கு வேண்டும் வரமருளும் பட்டிப்பளை புளியடி அருள்மிகு ஸ்ரீ வைரவராலய வருடாந்த உற்சவ திருச்சடங்கானது 6/8/2017 ஞாயிற்றுக்கிழமை திருக்கும்பம் வைத்தலுடன் ஆரம்பமாகி 12/8/2017 சனிக்கிழமை அம்மனுக்கான சர்க்கரை அமுது கொடுத்தலுடன் இனிதே நிறைவு பெறும்.
வான்முகிலே சிவந்து போனதாம், சம்ஹார பைரவனின் நாட்டியம் தொடங்குதாம்.
உற்சவகால நிகழ்வுகள். 6/8/2017 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் கிரியைகள் ஆரம்பமாகி நள்ளிரவு திருக்கும்பம் வைக்கும் நிகழ்வு நடைபெறும். தொடர்ந்து இரவு சடங்கு நடைபெறும். 7/8/2017 திங்கட்கிழமை பகல் சடங்குடன் இரவு சடங்கும் நடைபெறும். அன்றிரவு ஸ்ரீ மாவடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மகரதோரண ஊர்வலமானது ஆரம்பமாகி மேளவாத்திய இசையுடனும் அடியார்களின் காவடி ஆட்டத்துடனும் ஆலயத்தை வந்தடையும். 8/8/2017 செவ்வாய்க்கிழமை பகல் சடங்குடன் இரவு சடங்கும் நடைபெறும்.
9/8/2017 புதன்கிழமை பகல் சடங்குடன் இரவு சடங்கும் நடைபெறும். அன்றிரவை சிறப்பிக்கும் முகமாக ஆலய பரிபாலன சபையினரின் அனுசரணையில் கலை நிகழ்வு நடைபெறும். 10/8/2017 வியாழக்கிழமை பகல் சடங்குடன் இரவு சடங்கும் நடைபெறும். அன்று பிற்பகல் 1 மணியளவில் ஸ்ரீ மாவடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து காவடி, அலகு, வேலாயுதம், கற்பூரச்சட்டி போன்ற நேர்த்திக்கடன் தீர்க்கும் அடியார்கள் மேளவாத்திய இசையுடன் ஆலயத்தை வந்தடைவர். அன்றிரவை சிறப்பிக்கும் முகமாக பட்டிப்பளை விநாயகர் இந்து இளைஞர் மன்றத்தின் அனுசரணையுடன் கலை நிகழ்வுகள் நடைபெறும். 11/8/2017 வெள்ளிக்கிழமை பகல் சடங்குடன் இரவு சடங்கும் நடைபெறும். பகல் சடங்கின் சிறப்பம்சமாக வைரவ பெருமான் ஊர்காவல் பண்ணும் நிகழ்வு நடைபெறும். இரவு சடங்கின் சிறப்பம்சமாக பலிகரண நிகழ்வு நடைபெறும். அன்றிரவை சிறப்பிக்கும் முகமாக பட்டிப்பளை வெண்ணிலா கலைக்கழகத்தின் அனுசரணையுடன் கலை நிகழ்வுகள் நடைபெறும். 12/8/2017 சனிக்கிழமை மாலை அம்மனுக்கான சர்க்கரை அமுது கொடுக்கும் நிகழ்வு நடைபெறும். அனைவரும் கூடி ஆதி vairavar ஆலயம் நாடி அருள் கோடி பெறுக என உங்களை இறையன்பு கரங்கூப்பி அழைக்கின்றனர் ஆலய பரிபாலன சபையினரும் கிராம மக்களும் பட்டிப்பளை.
மங்களங்கள் வழங்குதாம், மண்ணில் வளம் ஓங்குதாம், செல்வமெல்லாம் செழித்து பெருகுதாம், சம்ஹார பைரவனின் ஆட்சி வருகுதாம்.